உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கடை தெருக்குள்ளால இருக்கும் செல்லானியோட பிரான்ச் இது சில்வர் எக்ஸ்க்ளூசிவா சில்வர் வேர் பண்ணியிருக்காங்க இப்ப நான் போட்டிருக்கிற ஜுவல்ரி எல்லாம் கூட அவங்களுக்கு தான் ஸோ இதெல்லாமே வந்து பண்ணிருக்காங்க ரொம்ப அழகா இருக்கு அண்ட் டிசைன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது சேலையூரில் இருக்குது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட விசிட் பண்ணலாம் சார் நம்ம ஒரு கடை திறப்பு விழாவில் இருக்கும் சார் அதுக்கு ரிலேட்டடாக எதாவது பேசுவோம் ப்ளீஸ் இல்லை எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது நான் ஊரில் இல்லை அன்றைக்கி நான் நேற்று தான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்தேன்

அதை பற்றி பேசாமல் நீங்கள் மற்ற கேள்விகள் கான்ட்ரவர்ஷியலாக கேட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் உருவாக்கணும்னு ட்ரை பண்ணுறீங்க வேறு ஒன்றுமே கிடையாதுங்களா எல்லாருமே வந்து எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணுறதுன்றது ரொம்ப நல்ல விஷயம் அது ஹெல்ப் பண்ணுறது நம்ம அப்ரிஷியேட் தான் பண்ணணும் நீங்கள் பண்ணலையா நீங்கள் பண்ணலையான்னு கேள்வி கேட்குறத விட்டுட்டு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்றது எல்லாருக்கும் வந்து பப்ளிக்காக சொல்லணும்னு ஒரு அவசியமே கிடையாது நானும் பண்ணியிருப்பேன் நானும் பண்ணியிருக்கேன் அது நான் சொல்லணும்னு எனக்கு இது இல்லை இப்போ ஹெல்ப் பண்ணுறது நம்மளுக்கு தெரிஞ்சா போதும் மற்றவங்களுக்கு அது தெரியப்படுறது அது அதுவும் நல்ல விஷயம் தான் ஏன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் அதை பார்த்து வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க ஆனால் ஒரு சபநாகரிகம்னு ஒன்று இருக்கு நம்ம ஒரு கடை தெரப்பு விழாக்கு வந்திருக்கோம் அதை விட்டுட்டு நீங்கள் மற்ற கேள்வி கேட்குறது ரொம்ப வருத்தமாக இருக்கு எனக்கு வேற ஒதுவுமே கிடையாது நான் இப்போ தமிழில் தான் பேசினேன் சார் அது சரின்னு இருந்தால் அது வைக்கிறது தப்பே இல்லை சார் எல்லாருக்கும் அது பொது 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 கருத்தாக எல்லாருக்குமே வந்து இப்போ வந்து எல்லாருமே அது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அது நல்லதாக இருந்தால் பண்ணிவிட்டு போகலாமே அப்போ உங்களோட கருத்து எல்லோரோட கருத்து தான் என்னோட கருத்து ஓகே தேங்க் யூ இப்போ கடையை பத்தி ஏதாவது கேட்கலாமே நீங்க அவங்க அதாவது என்ன சார் இந்த ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து என்ன ஹைக் வரைக்கும் இங்கே நகையை முடிஞ்சது சரி நூறுரூவாலேருந்து ஒரு லட்சம் ரூபாலேரு நூறுரூவாலரு ஸ்டார்ட் ஆகும் மேம் நீங்கள் டிசைன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு டிசைன்ஸ் இருக்கு சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறது எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் நான் சொல்றது ஒரு ஃப்ரெண்ட்லி அட்வைஸ் எல்லாருக்குமே சில்வர் இஸ் கோயிங் டு பி த நெக்ஸ்ட் பிக் திங் நீங்கள் கோல்டு டைமண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதை விட சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய அளவில் லாபம் பார்க்கலாம் அப்படின்றது என்னோட பர்சனல் ரொம்ப நல்லா இருக்குது நான் தான் சொன்னேன் நான் இப்போ போட்டிருக்கிறது கூட இவங்களோட ஜூலரி தான்

ஒரு ஒரு நார்மல் சில்வரோ கோல்டோ இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு ஜுவல்லரி வாங்கும்போது அதுக்கு சுத்தமாக வேல்யூ இல்லை அப்போ கொஞ்சம் வேல்யூ இருக்கிற ஒரு நல்ல ஒரு பொருளாக வாங்கினா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் முதல் வர கஸ்டமருக்கு இன்னும் ஆஃபர் சாமானிய நினைவு பரிசு மாதிரி நினைவு ப நினைவு பரவு எல்லாருக்கும் தரோம் இன்றைக்கி வாங்குகிற உளவு நிச்சயமாக ரிட்டன் கிஃப்ட் உண்டு அடுத்த இப்போதான் சுழல் டூ முடிச்சிருக்கோம் முடிச்சுட்டு நேற்று தான் வந்தேன் பாண்டிச்சேரியில் ஷூட் நடந்திருக்கு ஐயோ அப்படிலாம் சினிமா எப்பவுமே மங்கிட்டு வருதுன்ற ஒரு கணக்கே கிடையாது சினிமாக்கு இருக்கிற மவுஸ் எப்பவுமே இருக்கும் நிறைய நான் ஒரே ஒரு வெப் சீரிஸ் தான் பட் இருக்கேன் எதுக்கு நீங்க ஒரு நிமிஷம் இருங்க டிஃபன் சாப்பிட்டீங்களா எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆறீங்க சுகரு இவருக்கு ஏதாவது கொஞ்சம் சாப்பிட டீ காஃபி அரேஞ்ச் பண்ணுங்க வந்ததுலேருந்து வந்ததுல இருந்து என்ன என்னதான வெயில் உட்கார வச்சிருக்காங்க எனக்கு புரியல

நீங்க இவ்வளவு கேள்விகள் கேட்டீங்க ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம என்ன விஷயம் பண்ணாலும் இந்த மாதிரி டென்ஷன் சந்தோஷமா இருந்தா நல்லா இருக்கும் இந்த இந்த கடை வந்து இவங்க நியூ இயர்ல ஆரம்பிச்சிருக்காங்க இன்னும் நிறைய